உமா ஓயா திட்டம் குறித்து ஆராய்வதற்காக பேராதனை பல்கலைக்கழகத்தின் குழு ஒன்று வருகை தர உள்ளமையால் அவர்களின் அறிக்கையின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் என நிர்மாண பணிகளை முன்னெடுக்கும் நிறுவனம் குறிப்பிடுகிறது. இந்த திட்டம் குறித்து எதிர்வரும் வாரம் ஈரானிலிருந்து தமது நிறுவனத்தின் குழு ஒன்று வருகை தர உள்ளதாக அந்த நிறுவனத்தின் பிரதிநிதி ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து வெளியிட்டார்.
நாள் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக எமது பிராந்திய செய்தியாளர் அங்கு சென்றிருந்தார். இந்த பகுதிகளில் உள்ள பிரதான கிணறுகளில் நீர் வற்றியுள்ளமையை காணக்கூடியதாக இருந்தது. சில கிணறுகளில் நீர் முழுமையாக வற்றியுள்ளதுடன் சில கிணறுகளில் உள்ள நீரை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது.
අපිට ජනවාරි 9 වෙනිදා.
எங்களுக்கு ஜனவரி 9ஆம் திகதியிலிருந்து தான் கிணற்றில் நீர் வற்றி போனது.
ඉතින් අපේ ලිඳේ වතුර මේ
இந்த கிணற்று நீர் ஒருபோதும் வற்றி காணப்பட்டதில்லை. ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்துதான் இந்த நிலைமை ஏற்பட்டது.
වතුර හොඳටම හිඳුණා.
பொரலந்த, வேரேகம, மக்குலெல்ல, ஏகுடகம, திக்கராவ ஆகிய பகுதிகளில் கிணறுகளில் நீரை பெற்றுக்கொண்ட மக்கள் இன்று பவுசர்களின் மூலம் நீரை பெற்றுக்கொள்ளும் நிலைமையை எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இதனால் விவசாய நடவடிக்கைகளை கூட முன்னெடுக்க முடியாத நிலைமை காணப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற பகுதிகளில் உள்ள கட்டடங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமையையும் காணக்கூடியதாக இருந்தது.